என்ன வீட்ல வந்து ஒரு ஆள் உட்காந்துருங்க அது கூட தெரியாம தூங்கின்னு இருக்கா? ஹேய் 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 মামமா போடு போடு போடு. அம்மா எங்க உங்க அம்மா? காலையில அம்மா எங்க ஆபீசரஸ்மா கிளம்பி போயிட்டாங்க. நீங்க தான் கால் பண்ண சொன்னாங்க. என்ன வர சொல்லிட்டு எங்க போச்சு உங்க அம்மா?

ஐயோ என்ன மேம்மா என்னாச்சு அது ஒன்றும் இல்லை மூணு நாள் நான் தான் உன்னை இங்கேருந்து பார்த்துக்கணுமா என்ன டைம் ஆகுது இன்னும் தூங்கினு இருக்கா ஏய் ஆழியா என்ன ஸ்கூலுக்கு டைம் ஆகுது இன்னும் தூங்கினு இருக்கா மாமா ஸ்கூலெல்லாம் போக முடியாது மாம்மா ஸ்கூலுக்கெல்லாம் போக முடியாதா வெள்ள மழை கூட இல்லையே அப்புறம் என்ன ஏய் மழை கூட இல்ல அப்புறம் என்ன ஸ்கூலுக்கு போக முடியாது அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா மழைலாம் ஹோம்வொர்க் நிறைய ஹோம் ஒர்க் முடிக்காம ஸ்கூலுக்கு போனா அப்படியே திருப்பி அனுப்பிச்சுடுவாங்க அதனால கைப்புள்ள தூங்கிடு ஹோம்வொர்க் எல்லாம் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க இப்பெல்லாம் ரூல்ஸ் இருந்தா நல்லா படிச்சே இருக்க முடியாது ஏய் ஹோம் ஒர்க் தானே உன் பிரச்சனை எடுத்து வந்து கொடு நான் முடிக்கிறேன் மாமா உங்களால முடியாது மாமா ஏய் ஏங்கிட்டே சலஞ்சா நான்லாம் எவ்வளோ கதை எழுதியிருக்கேன் வந்து நீ நான் நீ ஸ்கூலுக்கு போய் வேணாம் என்ன டீலா ஓகே ஓகே பெருசாக இருக்க போகுது ஆ சீக்கிரம் எவ்வளவு கதை எழுதிருக்கேன் இவ்வளவு இதுவே கம்மி என்ன சேலஞ்ச நீங்க ஜெயிக்கிறீங்களா இல்ல நான் ஜெயிக்கிறேன் நானு பாத்திரலாமா தேவ ஒத்துக்கணுமோ வேற வழி மருகையாவா சரி நம்ம வேலை முடிஞ்சிச்சு மாமா நான் ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன்